பொது அறிவு வினா விடைகள் Series Part one. வரலாறு என்ற சொல் எந்த மொழி சொல்லான ஹிஸ்டோரியா என்பதிலிருந்து பெறப்பட்டது? வரலாறு என்ற சொல் எந்த மொழி சொல்லான ஹிஸ்டோரியா என்பதிலிருந்து பெறப்பட்டது? வரலாறு என்ற சொல் கிரேக்க மொழி சொல்லான ஹிஸ்டோரியா என்பதிலிருந்து பெறப்பட்டது. தர்மா என்ற சமஸ்கிருத சொல்லின் பொருள் என்ன? தர்மா என்ற சமஸ்கிருத சொல்லின் பொருள் அறநெறி. வெற்றிக்கு பின் போரை துறந்த முதல் அரசர் யார்? வெற்றிக்கு பின் போரை துறந்த முதல் அரசர் அசோகர். தேசிய கொடியில் இடம்பெற்றுள்ள இருபத்தி நான்கு ஆரக்கால் சக்கரம் அசோகர் நிறுவிய எந்த தூணில் இருந்து பெறப்பட்டது? தேசிய கொடியில் இடம்பெற்றுள்ள இருபத்தி நான்கு ஆரக்கால் சக்கரம் அசோகர் நிறுவிய சாரநாத் தூணில் இருந்து பெறப்பட்டது. The Search for the India's Last Emperor என்ற அசோகர் குறித்த நூலை தொகுத்து வெளியிட்டவர் யார்? The Search for the India's Last Emperor என்ற அசோகர் குறித்த நூலை தொகுத்து வெளியிட்டவர் சார்லஸ் ஆலன். உலகிலேயே முதன் முதலாக விலங்குகளுக்கு தனி மருத்துவமனை அமைத்து தந்தவர்? உலகிலேயே முதன் முதலாக விலங்குகளுக்கு தனி மருத்துவமனை அமைத்து தந்தவர் அசோகர். வரலாற்றுக்கு முந்தைய கால மனிதர்களையும் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களையும் பற்றி படிப்பது எது? வரலாற்றுக்கு முந்தைய கால மனிதர்களையும் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களையும் பற்றி படிப்பது தொல்லியல்.
ஆந்த்ரபோஸ் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆந்த்ரபோஸ் என்ற சொல்லின் பொருள் மனிதர்கள். மனிதர்களையும் அவர்களின் பரிணாம வளர்ச்சியை பற்றியும் படிக்கும் படிப்பு பிரிவு எது? மனிதர்களையும் அவர்களின் பரிணாம வளர்ச்சியை பற்றியும் படிக்கும் படிப்பு பிரிவு மானுடவியல். கிழக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள தான்சானியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித காலடி தடங்கள் எத்தனை ஆண்டுகள் பழமையானவை? கிழக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள தான்சானியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித காலடி தடங்கள் மூணு புள்ளி ஐந்து மில்லியன் ஆண்டுகள் பழமையானவை. ஹரப்பா நாகரிகத்தின் ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகளை பற்றி முதன் முதலில் தன்னுடைய நூலில் குறிப்பிட்டவர் யார்? ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகளை பற்றி முதன் முதலில் தன்னுடைய நூலில் குறிப்பிட்டவர் சார்லஸ் மேசன். எந்த ஆண்டு லாகூரிலிருந்து கராச்சிக்கு ரயில் பாதை அமைக்கும் போது சுட்ட செங்கற்கள் கண்டுபிடிக்கப்பட்டன? எந்த ஆண்டு லாகூரில் இருந்து கராச்சிக்கு ரயில் பாதை அமைக்கும் போது சுட்ட செங்கற்கள் கண்டுபிடிக்கப்பட்டன? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு. நாகரீகம் என்ற வார்த்தை எந்த மொழி வார்த்தையான சிவிக்ஸ் என்பதிலிருந்து பெறப்பட்டது? நாகரீகம் என்ற வார்த்தை எந்த மொழி வார்த்தையான சிவிக்ஸ் என்பதிலிருந்து பெறப்பட்டது? லத்தீன் வார்த்தையான சிவிக்ஸ் என்பதிலிருந்து பெறப்பட்டது. எந்த ஆண்டு தொல்பொருள் ஆய்வாளர்கள் ஹரப்பா மற்றும் மொஹஞ்சதாரோ நகரங்களை அகழாய்வு செய்ய ஆரம்பித்தனர்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு தொல்பொருள் ஆய்வாளர்கள் ஹரப்பா மற்றும் மொஹஞ்சதாரோ நகரங்களை அகழாய்வு செய்ய ஆரம்பித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் ஹரப்பாவிற்கும் மொஹஞ்சதாரோவிற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தவர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் ஹரப்பாவிற்கும் மொஹஞ்சதாரோவிற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தவர் ஜான் மார்சல். இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் புது டெல்லியில் அமைந்துள்ளது. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றில் இந்திய தொல்லியல் துறை யாருடைய உதவியுடன் நிறுவப்பட்டது? ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றில் இந்திய தொல்லியல் துறை அலெக்சாண்டர் கன்னிங்ஹம் அவருடைய உதவியோடு நிறுவப்பட்டது. ஹரப்பா நகரின் மேற்கு பகுதி எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஹரப்பா நகரின் மேற்கு பகுதி கோட்டை என்று அழைக்கப்பட்டது. ஹரப்பா நகரில் பொதுமக்கள் வசிக்கும் இடம் எது? ஹரப்பா நகரில் பொதுமக்கள் வசிக்கும் இடம் கீழ்நகர அமைப்பு. மெகர்கர் என்பது எந்த கால மக்கள் வாழ்ந்த ஓர் இடமாகும்? மெகர்கர் என்பது புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த இடமாகும். மெகர்கர் பாகிஸ்தான் நாட்டில் எந்த ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது? மெகர்கர் பாகிஸ்தான் நாட்டில் போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. ஹரப்பா தெருக்கள் எந்த வடிவமைப்பை கொண்டிருந்தன? ஹரப்பா நகரில் தெருக்கள் சட்டக வடிவமைப்பை கொண்டிருந்தன.
ஹரப்பா நாகரிகத்தில் செங்கற்களால் தானிய களஞ்சியம் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் எது? ஹரப்பா நாகரிகத்தில் செங்கற்களால் தானிய களஞ்சியம் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் ராகிகர்கி. மொஹஞ்சதாரோவில் அமைந்திருந்த கூட்ட அரங்கு பொது கட்டடம் எத்தனை தூண்களை கொண்டிருந்தது? மொஹஞ்சதாரோவில் அமைந்திருந்த கூட்ட அரங்கு பொது கட்டடம் இருபது தூண்களை கொண்டிருந்தது. அரசன் நாரம் சிங் சிந்து சமவெளி பகுதியில் எந்த இடத்தில் இருந்து அணிகலன் வாங்கியதாக குறிப்பு எழுதியுள்ளார்? அரசன் நாரம் சிங் சிந்துவெளி பகுதியில் மெலுக்கா எனும் இடத்தில் இருந்து அணிகலன் வாங்கியதாக குறிப்பு எழுதியுள்ளார். சிந்து சமவெளியின் எந்த பகுதியில் கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் கண்டுபிடிக்கப்பட்டது? சிந்து சமவெளியின் லோத்தல் எனும் பகுதியில் கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் கண்டுபிடிக்கப்பட்டது. சிந்து சமவெளி பகுதியில் அமர்ந்த நிலையில் உள்ள ஓர் ஆண் சிலை எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? சிந்து சமவெளி பகுதியில் அமர்ந்த நிலையில் உள்ள ஒரு ஆண் சிலை மொஹஞ்சதாரோவில் கண்டுபிடிக்கப்பட்டது. குஜராத் மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்தால் ஆன அளவுகோல் எத்தனை மில்லிமீட்டர் வரை சிறிய அளவீடுகளை கொண்டிருந்தது? குஜராத் மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்தால் ஆன அளவுகோல் ஆயிரத்தி எழுநூற்றி நாலு மில்லிமீட்டர் வரை சிறிய அளவீடுகளை கொண்டிருந்தது. மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் எது? மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் செம்பு. வெண்கலத்தால் ஆன சிறிய பெண் சிலை எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? வெண்கலத்தால் ஆன சிறிய பெண் சிலை மொஹஞ்சதாரோவில் கண்டுபிடிக்கப்பட்டது.